நேற்று கொஞ்சம் துணிகள் எடுத்துகிட்டு வந்த அந்த கலெக்ஷனும் அதோட வந்து சல்வார் மெட்டீரியல் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலம் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதோட வந்து உங்களுக்கு தேவையான அளவுகளை வந்து நீங்கள் அனுப்புனாலும் நாங்கள் ஆன்லைனில் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு உங்களோட அட்ரஸுக்கு வந்து கொரியர் பண்ணக்கூடிய சேவையும் வந்து நாங்கள் செய்கிறோம். லைனிங்கோட அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. இதான் வந்து இதில் சோல். இப்போ இவக்கு வந்து சின்ன ஆளுக்கு ட்ரெஸ் இல்லாமல் இருந்தது. நாங்கள் நேற்று வந்து யூனிஃபார்ம் ஒன்று தைச்சி போட்டிருக்கோம். இப்போ இந்த யூனிஃபார்த்தையும் பார்த்துட்டு ஓடர்ஸ் வந்து எங்களுக்கு வந்திருக்குது. இந்த டிசைன் இந்த இருக்கும். இது வந்து இத்தாலியன் க்ரஸ். இது வந்து ஆன்லைனில் நிறைய பேர் இந்த துணியில் சட்டைகள் எல்லாம் தைச்சி போட்டதை பார்த்துருப்பீங்க. இந்த துணி பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்னஸாக அப்படி இருக்கும். ஆனால் அந்த சட்டையெல்லாம் தைச்சி எடுத்தவங்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இருக்குது இதெல்லாம் இந்த துணியெல்லாம் ஃபியாட் சட்டை தைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டிசைன், இந்த கலர், அப்புறம் அதில் இருக்குது கொஞ்சம். இதுக்கு வந்து லைனிங் நம்ம தான் வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டி வரும். இது ஷிஃபோன் இல்லை, கொட்டூன் மெட்டீரியல். ஹாய் வீவர்ஸ், இன்றைய வீடியோவில் வந்து நம்ம நேற்று நாங்கள் கடைக்கு கொஞ்சம் துணி மெட்டீரியல்ஸ் எல்லாம் எடுத்து வந்தோம். அதோட புதிய ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்குது. அப்போ எல்லா விஷயங்களையும் சேர்த்து பார்க்கலாம்னு சொல்லி இருக்கேன். இப்போ இவக்கு வந்து சின்ன ஆளுக்கு ட்ரெஸ் இல்லாமல் இருந்தது. நாங்கள் நேற்று வந்து யூனிஃபார்ம் ஒன்று தைச்சி போட்டிருக்கோம். இப்போ இந்த யூனிஃபார்த்தையும் பார்த்துட்டு ஆர்டர்ஸ் வந்து எங்களுக்கு வந்திருக்குது. இந்த யூனிஃபார்ம் வந்து ஒரு அஞ்சாம் ஆண்டு, அதாவது பத்து வயது இருந்து பன்னெண்டு வயதுக்கு இடைப்பட்ட பிள்ளைகள் போடக்கூடிய யூனிஃபார்மாக தான் இந்த யூனிஃபார்ம் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து விலையும் கேட்டிருந்தாங்க, தைச்சி வச்சதுக்கு எவ்வளோன்னு சொல்லி. இந்த யூனிஃபார்ம் வந்து நாங்கள் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு கொடுத்தோம். பன்னெண்டு வயது பிள்ளைகளும் வந்து இந்த யூனிஃபார்மை போட்டுக்கொள்ளலாம். இவங்களுக்கு வந்து இன்றைக்கு யூனிஃபார்ம் தான். அடுத்தது வந்து இந்த எடுத்து வந்த துணிகள் இந்தா கொஞ்சம் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு மெட்டீரியல் இதெல்லாம் வந்து நேற்று எடுத்து வந்த துணி. இதில் இது வந்து மாசா துணி. இது வந்து இத்தாலியன் க்ரஸ்.
இது வந்து ஆன்லைனில் நிறைய பேர் இந்த துணியில் சட்டைகள் எல்லாம் தைச்சி போட்டதை பார்த்துருப்பீங்க. அழகாக இருந்தது இந்த துணி. இது ஸ்ட்ராபெரி துணி. ஒவ்வொரு வகையான துணிகளும் நேற்று கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன் நாங்கள். அதோட இந்த வீட்டில் போடக்கூடிய சும்மா நார்மல் கவுனுகள், இந்த கவுனுகளும் நாங்கள் தான் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கோம். ஆயிரம் ரூபாய் இந்த கவுன். இப்போ தனியாக துணியை வாங்கி தையல் காசும் எக்ஸ்ட்ராவாக கொடுத்து தைக்கிறத விட இப்படி வாங்குறது பெட்டராக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னு சொன்னால் துணியே வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படி போகுது. அப்போ நாங்கள் ஹோல்சேலில் எடுக்கிறதால கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி ஆயிரம் ரூபாய்க்கு அந்த சட்டையை வந்து தைச்சி போட்டிருக்கோம். பிறகு வந்து இந்த சல்வார் மெட்டீரியலும் இருக்குது எங்கிட்ட. கொஞ்சம் நிறைய கலர்ஸ் இருக்குது. சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு கலர்ஸை காட்டுறேன். இதுவும் வந்து தேவையானவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஒன்று வந்து சாம்பிளுக்கு விரித்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இது வந்து ஷிஃபோன் மெட்டீரியல் தான், நூல் ஒர்க் பண்ணி இந்த இது சில்படெக்ஸ் கொஞ்சம் இருக்குது. இது வந்து பெரிய அளவில் இல்லை சில்படெக்ஸ். இந்த இதில் இதுக்கு வந்து லைனிங் கூட தான் இருக்குது. நீங்கள் வந்து லைனிங் அப்படி ஒன்றும் வாங்க தேவையில்ல, லைனிங்கோட அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. இதான் வந்து இதில் சோல் சோலும் ஃபுல் டிசைனோட இருக்குது. இப்போ இந்த கிட்டும் இருக்குது. இது வந்து நாங்கள் தச்சும் அப்படியே தருவோம், இல்லை துணியாக வந்து எடுக்கக்கூடியவங்களும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதில் ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி இருநூறு. நாங்கள் தச்சு சேல் பண்ணுறேன்னு சொன்னால் இப்போ ஒரு இதே டொப் வந்து நம்ம கடையில் வாங்கக்குள்ள ஆக விலை கொடுத்து தான் வாங்குவோம். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் அப்படி வாங்குவோம். நாங்கள் இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதே இதை வந்து தச்சும் நாங்கள் ஆன்லைன்லேயும் அனுப்பலாம். அதோட ஃபேப்ரிக் தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்தது வந்து இதெல்லாம் ஷிஃபோன் மெட்டீரியல். இந்த துணி பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்னஸாக அப்படி இருக்கும். ஆனால் அந்த சட்டையெல்லாம் தைச்சி எடுத்தவங்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இருக்குது. இதெல்லாம் ஒரு யார் முந்நூறு ரூபா தான். மூணு யார் போதுமானதாக இருக்கும் ஒரு சட்டை தைக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் வந்து நல்ல ஃபேட்டாக அப்படி தைக்க போகிறீங்கன்னா ஒரு நாலு யார் அப்படி எடுத்து தைக்கலாம். இது ஃபுல்லாக வந்து ஷிஃபோன் தான். பெரும்பாலும் இந்த துணிகளுக்கு வந்து லைனிங் வச்சு தைச்சா தான் நல்லா இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் இந்த உள்ளே வந்து அவங்களுக்கு தெரியும், உள்ள கொஞ்சம் லைனிங் வச்சா நல்லா இருக்கும் உடம்புக்கு போடுறதுக்கும். அடுத்து இதெல்லாம் வந்து இத்தாலியன் ட்ரெஸ் துணி தான். இந்த டிசைன் இந்த இருக்கும். இது வந்து ஒரு யார் முந்நூற்றி ஐம்பது ரூபா போகுது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து மூணு யார் தொள்ளாயிரம் தான் இந்த துணி, இந்த துணி எல்லாம். அடுத்து இதில் இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் இருக்குது, காட்டுறேன். அந்த துணிகள ஃபோட்டோ எல்லாம் அனுப்ப சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு ஓகேயா இருக்கும், தெரியும் என்னென்ன துணி எங்களோட கடைகளில் இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த இருக்கிற துணி ஒன்று, இது இந்த கலரு நல்லா இருக்கும். இந்த இருக்குது. இதுவும் வந்து முன்னுக்கு பார்த்துருப்பீங்க அந்த துணி தான். இந்த துணியெல்லாம் ஃபியாட் சட்டை தைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து மாசா துணி. அடுத்து இத்தாலியன் ட்ரெஸ் அந்த துணிகள். இது வந்து கொட்டுன், கொட்டுனில் வந்து இந்த இருக்கிற டிசைன் இது இருக்குது. இந்த டிசைன், இந்த கலர், அப்புறம் அதில் இருக்குது கொஞ்சம். இந்த இருக்கிறது கொட்டுன் தான். இதுவும் வந்து கொட்டுன் மெட்டீரியல் தான். இதுவும் வந்து கொட்டுன் துணி தான் இருக்குது. இது வந்து எடுத்து வச்சிட்டாங்க, சட்டை தைக்கிறதுக்கு செலக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ இதை வந்து நம்ம இதில் வைக்கிறது சரியில்லை, யாரும் வந்து கேட்டால் இது வந்து தையலுக்கு வந்துட்டு.
அடுத்தது இந்த சல்வார் மெட்டீரியலும் இருக்குது. இதுக்கு வந்து லைனிங் நம்ம தான் வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டி வரும். இது ஷிஃபோன் இல்லை, கொட்டூன் மெட்டீரியல். பிளாக். இது வந்து டொப்புக்குரிய துணி. அடுத்தது ஜீன்ஸ் வந்து பிளாக் கலரில் வருது, பிளாக் கலர். அடுத்தது இது ஷோல். இது பெரிய அளவான ஒர்க் இல்லை, சிம்பிளாக இருக்குது, நார்மலாக இருக்குது. சரி, நேற்று வந்த கலெக்ஷன் எல்லாம் காட்டியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இனி வந்து டெய்லரிங்குரிய வேலைகளை தான் இனி ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் கட் பண்ணி கொடுக்க வேண்டி இருக்குது. அக்காவும் தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ கடை கடண்டு அவங்க தைச்சிருவாங்க, நான் தானே இப்போ கட் பண்ணி கொடுக்கணும். நேற்று கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டு போனேன் நான். அதுகளை தான் இப்போ தைக்கிறதுக்கு கொடுத்துருக்கு. ஓகே, இன்றைய காணொலியில் வந்து நேற்று கொஞ்சம் துணிகள் எடுத்துகிட்டு வந்த அந்த கலெக்ஷனும் அதோடு வந்து சல்வார் மெட்டீரியல் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ஆன்லைன் மூலம் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதோடு வந்து உங்களுக்கு தேவையான அளவுகளை வந்து நீங்கள் அனுப்புனாலும் நாங்கள் ஆன்லைனில் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு உங்களோட அட்ரஸுக்கு வந்து கொரியர் பண்ணக்கூடிய சேவையும் வந்து நாங்கள் செய்கிறோம். அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் லேடி ஃபேஷன் அண்ட் டெய்லரிங்கை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் வந்து கீழே டிஸ்பிளேயில் தந்திருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபேப்ரிக் இருந்தால் எதன்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து அனுப்புனீங்கன்னு சொன்னால், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் அதுக்குரிய மெட்டீரியலாக உங்களுக்கு வேணுமென்னு சொன்னாலும் அனுப்பலாம். அல்லது வந்து உங்களுக்கு உங்களோட அளவுகளுக்கு தச்சு தரணுமென்று சொன்னாலும் அதே மெட்டீரியலில் வந்து தச்சு உங்களுக்கு அனுப்பி கொள்ளலாம். சரி, நானும் வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த காணொலியில் வந்து நாளைக்கு சந்திப்போம். பாய்.